என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. சிலுவை நாதர் இயேசுவின்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்று வாசிக்கிறோம். இந்த பகுதியிலே, இந்த வசன பாகத்திலே கடைசியிலே பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்று இருக்கிறது. இதில் கொள்ளை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கொள்ளைக்கு இரண்டு அர்த்தங்கள் உண்டு, இரண்டு வகைப்படும். ஒன்று, ஒரு திருடன் மற்றவர்களுடைய பொருளை கொள்ளையடித்துக் கொள்வது, இது குற்றமாகும். இரண்டாவது, முற்காலங்களில் யுத்தம் செய்யும் போது ஒரு ராஜா மற்றொரு தேசத்தின் மீது படையெடுத்து போகும்போது வெற்றி பெறுவானானால் தோற்றுப்போன அந்த தேசத்தை அல்லது அந்த நகரத்தை கொள்ளையிடுவது வழக்கம். அந்த நகரத்தில் இருக்கிற நல்ல பொருள்கள், ஆடு மாடுகள், மனிதர்கள் எல்லாரையுமே கொள்ளையிட்டு அவர்களை அவர்கள் பிடித்து தங்களுடைய தேசத்திற்கு கொண்டு வருவது வழக்கம். ஒருவன் தோற்கும் போது அவனுடைய பொருள்களை வெற்றி பெற்றவர்கள் கொள்ளையாடி கொண்டு செல்லுகிறார்கள். இதை அதிகாரம் அல்லது சில வேளைகளிலே ஆசீர்வாதம் என்று கூட சொல்லப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆதியாகம புஸ்தகத்திலே லோத்தினுடைய மனைவி, பிள்ளைகள் எல்லாரும் கொள்ளையாக கொண்டு செல்லப்பட்டார்கள். ஒரு ராஜாக்கள் சிலர் சேர்ந்து வந்து சோதோமின் ராஜாவை தோற்கடித்து லோத்தையும் அவனுடைய குடும்பத்தையும் கொள்ளையாக கொண்டு போய்விட்டார்கள். அதை கேள்விப்பட்ட ஆபிரகாம் தன்னிடத்தில் இருந்த தனது வேலையாட்கள் குறைவான பேர்களை யுத்தத்திற்காக ஆயத்தப்படுத்தி அவர்களை பின் சென்று அந்த தண்டை பிடித்து வெற்றி பெற்று தான் கொள்ளையாக அந்த ஜனங்கள் லோத்தின் குடும்பம் யாவரையும் மீட்டு கொண்டு வந்ததை வேதாகமத்திலே பார்க்கிறோம். அவ்வாறு வென்று திரும்பி வந்த ஆபிரகாமுக்கு சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சரசமும் கொண்டு கொண்டு கொடுத்து அவனை வாழ்த்தினான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே கூறும்போது, அன்றியும் பலவானை முந்தி கட்டினால் ஒழிய பலவானுடைய வீட்டிற்குள் ஒருவன் பிரவேசித்து அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிடக்கூடும்? கட்டினானே ஆகில் அவன் வீட்டை கொள்ளையிடலாம் என்று கூறினார். ஆம், பலவானாகிய சத்துருவாகிய சாத்தானை அவர் தமது மரணத்தினாலே ஜெயித்து அவனிடம் அடிமைகளாயிருந்த மனுக்குலம் முழுவதையும் அவர் விடுதலையாக்கினார். அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனைக் கண்டு திருப்தியாவார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி கூறியிருக்கிறார். அவர் மீது விசுவாசம் வைத்து அவரை ஆண்டவரும் இரட்சகருமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் சாத்தானுடைய பிடியிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு பாவத்திலிருந்து மன்னிக்கப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் கொள்ளையாடின பொருளாக விடுதலை செய்யப்பட்டவர்களாக வெளியே வரலாம். நீங்களும் அவ்வாறே சாத்தானின் பிடியிலிருந்து விடுதலையாகி நித்திய ஜீவன் பெற வேண்டும் என்பதை உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன்.